Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போதுமே மார்னிங் breakfast வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல் இது மாதிரியே சாப்பிட்ருப்போம். ஆனால் அது மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப வித்தியாசமான இந்த ரெசிபி நம்ம நீங்கள் வந்து காலை டிஃபனாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே உங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காக நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு டக்குன்னு பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பவுல் ஒரு சின்ன கிண்ணத்தில் நான் வந்து தயிர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளிச்ச தயிராக இருக்கட்டும், அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நல்லா கொஞ்சம் ரவை வந்து ஒரு 6 மணி நேரம் நமக்கு நல்லா வந்து ஊறணும். இப்போ நீங்கள் காலையில் செய்கிறீங்கன்னா நைட்டே இதை நல்லா ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு நல்லா ஒரு மார்னிங் எழுந்திரிச்சு இதை நம்ம வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு 6 மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சுட்டோம், மூடி வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்கு பார்த்தீங்களா. ரவை வந்து அப்போ தான் ஊறும்போது நல்லா உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு துண்டு இஞ்சி எடுத்துகிட்டு நம்ம குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி அதில் வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து பச்சை மிளகா வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. 2 பச்சை மிளகா அளவுக்கு எடுத்து நம்ம குட்டி குட்டி பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி அதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இதிலே வந்து கேரட் எல்லாம் துருவி கூட சேர்த்துக்கிறனாலும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது காய்கறி தேவைன்னா காய்கறி வந்து கேரட்டு, முட்டைக்கோஸ் எல்லாம் கூட துருவி வந்து நம்ம என்ன ஆட் பண்ணிட்டோம்னா இன்னும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லா இந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம குழிப்பணியாரம் எப்படி ஊற்றுறோமோ அந்த பதத்துக்கு மாவு வந்து இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு மாவு வந்து ரெடி பண்ணிட்டோம். நம்ம உப்புலாம் பார்த்து டேஸ்ட் பார்த்துட்டு இப்போ நம்ம குழிப்பணியார சட்டியில் கொஞ்சம் ஆயிலும் கொஞ்சம் நெய்யும் சேர்த்து எல்லாத்தையும் நம்ம வந்து இது மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாங்க. குழிப்பணியாரமாக நம்ம எல்லாத்தையும் இப்போ வந்து ஊற்றி எல்லாத்தையும் எடுத்துக்க போகிறோம். நல்லா ஊற வச்சுட்டதுனால பார்த்திங்கன்னா நல்லா இந்த குழிப்பணியாரமும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்து வருங்க. நீங்கள் இதிலே வந்து கேரட்டு இல்லை என்ன வந்து முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கிறதுனாலும் உங்களுக்கு எந்த பொருட்கள் வேணும்னாலும் காய்கறி எதுனாலும் நட்ஸ் இதெல்லாம் வேணும்னா கூட நம்ம சேர்த்து கூட இப்படியே குழிப்பணியாரமாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. இப்போ நம்ம வந்து வெறுமனே இதே மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம இதில் வந்து நல்லா கொஞ்சம் மசாலாஸ்லாம் சேர்த்து வந்து பண்ண போகிறோம். இது நீங்கள் காலையில் வந்து நைட்டே நீங்கள் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா நம்ம காலையில் மார்னிங் எடுத்து இது மாதிரி டக்கு டக்குன்னு ஊற்றிடலாங்க. டக்கு டக்குன்னு ரெடி ஆகிடும், ரொம்ப லேட்டாலாம் ஆகாது. காலையில் பசங்களுக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தரலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் நீங்கள் வந்து பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கூட இது மாதிரி செஞ்சு தரலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா குழிப்பணியாரமாக ஊற்றி எடுத்தாச்சு. நல்லா எல்லாமே சாஃப்டாக நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து மசாலாஸ்லாம் ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க.
கடுகு வெள்ளை உளுந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெறுமனே குழிப்பணியாரம் மாதிரி சாப்பிடாம இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனியன் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, நிறைய வேணும்னா நீங்கள் கூட நல்லா, நான் 2 ஆனியன் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு 3 ஆனியன் கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 3லேருந்து 4 தக்காளி நல்லா மிக்ஸி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு அதையும் வெங்காயம் வதங்கினதுக்கு பிறகு ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா தக்காளி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா தனி மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் நம்ம குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கல் உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக கொதி வந்து அந்த பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா வந்து கொதிக்கட்டும். உப்பு கொஞ்சம் தேவைங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உப்புலாம் பார்த்துக்கோங்க. காரம்லாம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் அதிகமாக வேணும்னா கூட சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். நல்லா பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. அந்த பச்சை வாசம்லாம் போனதுக்கு பிறகு நம்ம இந்த குழி பணியாரமாக செஞ்சு வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அது எல்லாத்தையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நீங்கள் ரொம்ப நேரம் போட்டு கிண்டணும்னு அவசியமே இல்லை. நல்லா லைட்டாக கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த உள்ளே போய் அந்த ஜூஸியாக வந்து நல்லா உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். இந்த மசாலாஸ்லாம் நல்லா உள்ளே போய் சேர்ந்த பிறகு சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நல்லா வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நல்லா வந்து உங்களுக்கு தக்காளிலாம் ஆட் பண்ணிருக்கோம் இல்லையா, புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் இதோட காரம்லாம் பார்த்துக்கோங்க, கூடுதலாக வேணும்னா சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். அல்லது நீங்கள் ஜீனி கூட சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை இல்லைன்னா நாட்டு சக்கரை வந்து நல்லதுன்ற உடம்புக்கு நல்லதுன்றதுனால நான் அது 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதையும் ஒரு 10 நிமிஷம் வச்சு லைட்டாக அது மாதிரி கிண்டி விட்டுருங்க. கிண்டிட்டு நல்லா இறக்கிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக வந்து நமக்கு வந்து ஒரு காலையில் ஒரு breakfast வந்து ரெடி ஆகிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா பாருங்கள், ஒரு 10 மினிட்ஸ் நல்லா எல்லாத்தையும் பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டோன்னா அந்த தண்ணியாக இருந்தாலும் நல்லா வத்திடுச்சு பார்த்தீங்களா. நல்லா எல்லாம் வற்றி சூப்பராக மிக்ஸ் ஆகி நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா ஆனியன், தக்காளி இதோடலாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். நாட்டு சக்கரைலாம் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா உங்களுக்கு கலரும் கொடுக்கும், நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். காலையில் பசங்களுக்கு இது ஃபோக் ஸ்பூன் போட்டு கொடுத்துட்டோன்னா சூப்பராக எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாங்க. நல்லா கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா இறக்கிட்டேன். சூப்பரான இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் ஏற்கனவே போட்டிருக்கோம், அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.